Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுள்ளம் பற்றினார். அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். பூமி எங்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்தது. அப்பொழுது கர்த்தர், இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாய் இருக்கிறார்கள், அவர்கள் அனைவருக்கும் ஒரே பாஷையும் இருக்கிறது. இப்பொழுதும் தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபட மாட்டாது என்று இருக்கிறார்கள். நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுகிறதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார் கர்த்தர். கர்த்தர் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் வாழ்க்கையில் தம்முடைய சித்தத்தையும் நோக்கத்தையும் திட்டத்தையும் தாம் தெரிந்து கொண்ட அழைப்பையும் நிறைவேற்றும்படியாக அவரே ஒருவரை ஒருவர் சேர்த்து வைப்பார், அவரே ஒருவரை ஒருவர் பிரித்து வைப்பார். கர்த்தர் தம்மால் அழைக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு காரியத்தையும் வீணாக செய்யாமல் ஒவ்வொரு காரியத்திலும் ஒவ்வொருவரோடு ஒருவர் இணைக்கும் போதும் பேசும் போதும் செய்கிற காரியங்களையும் கர்த்தர் உன்னிப்பாய் கேட்டு தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றி அவர்களை ஆசீர்வதிப்பதற்காகவே சில வேளைகளில் பிரிப்பார், சில வேளைகளில் சிலரை நம்முடன் இணைப்பார். கர்த்தர் ஒருவரை ஒரு இடத்திலிருந்து பிரித்தெடுக்கிறார் என்றால் அவர்கள் மேல் கண்ணோக்கமாய் இருந்து அவர்கள் மூலம் தம்முடைய திட்டத்தை சித்தத்தை நிறைவேற்றி அவர்களை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஆரானிலிருந்து ஆபிரகாமை பிரித்தார், ஆபிரகாமிடமிருந்து லோத்துவை பிரித்தார், ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். ஏசாவிடமிருந்து யாக்கோபை பிரித்தார், யாக்கோபை ஆசீர்வதித்தார். யோசேப்பை அவன் சகோதரர்களை விட்டு பிரித்தார், யோசேப்பை ஆசீர்வதித்தார். மோசேயை பிரித்தார், ஆசீர்வதித்தார். இஸ்ரவேல் கோத்திரங்களிலிருந்து ஆரோனின் லேவி கோத்திரத்தை மட்டும் பிரித்தார், ஆசீர்வதித்தார். யூதா புத்திரராகிய தானியேலை எருசலேமிலிருந்து நேபுகாத்நேச்சார் மூலம் பிரித்தெடுத்தார், உயர்த்தி வைத்தார். தம்முடைய சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக தம்முடைய சீசர்களை நீங்கள் உலகெங்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள் என்ற கட்டளையை கொடுத்து அனுப்பி வைத்தார். ஆவியானவர், நீ போய் மந்திரியின் அந்த ரதத்தோட சேர்ந்து கொள் என்று பிலிப்போட சொன்னார். பிலிப்பு மந்திரியுடன் சேர்ந்து ஏசாயா தீர்க்க தரிசன ஆகமத்தை விளக்கி சொல்லி ஞானஸ்நானம் கொடுத்து அவர்கள் தண்ணீரிலிருந்து கரையேறின பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய்விட்டார். இப்படியாக கர்த்தரே தம்முடைய சித்தத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்ற சிலரை விட்டு பிரிப்பார், சிலரோடு இணைப்பார். இந்தபடியே தன்னுடைய ஜனங்களை கொடுமைப்படுத்திய சவுலை தனக்காக பிரித்தெடுத்தார். பின்பு அனனியாவுடன் சேர்த்தார்.
தம்முடைய சீசர்களுடனும் சேர்த்தார். பின்பு சீசர்களிடம் பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுள்ளம் பற்றினார். பின்பு பவுலை புறஜாதியாருக்கு மத்தியில் தன்னுடைய வல்லமையினால் கிருபையினால் வழிநடத்தி பவுல் மூலமாக மகிமைப்பட்டார், மகிமைப்படுத்தினார். தேசங்களில் தான் வைத்திருந்த சித்தத்தையும் திட்டத்தையும் பவுலை கொண்டே நிறைவேற்றினார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நமக்கு மிகவும் அன்பானவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் காரணமே இல்லாமல் கூட நம்மை விட்டு பிரிந்து போயிருக்கலாம். அல்லது நமக்குள் கருத்து வேறுபாட்டால் நாம் அவர்களை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை உண்டாயிருக்கலாம். நாம் இருக்கிற இடத்தில், வேலை செய்கிற இடத்தில் வீண் பழி, பொறாமை, கசப்பு, துரோகம் காரணமாக அல்லது காரணமே இல்லாமல் கூட நம்மை பிரித்து இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் நம்மை அழைத்தவர், நம்மை தெரிந்து கொண்டவர், உண்மையுள்ளவர். அவர் எப்படியும் நடத்துவார். எப்படி நடத்துவார் என்றால் நம் மூலமாக அவருடைய சித்தத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்றி அவரும் நம் மூலமாக மகிமைப்பட்டு நாமும் அவர் மூலமாக மகிமைப்படும்படியான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்து நம்மை மேன்மைப்படுத்தி சமாதானத்தோடு, சந்தோஷத்தோடு, ஆசீர்வாதத்தோடு நடத்துவார். எனவே கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் யார் இணைந்தாலும் யார் பிரிந்தாலும் கர்த்தருடைய கிருபையால் அதை பகிர்த்தெறிந்து அவரிடம் கேட்டு ஞானத்தை பெற்று அதற்குரிய முகாந்தரங்களை அறிந்து கொண்டு அவருக்கென்று, அவருடைய நாம மகிமைக்கென்று அவருடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக நம்மை நாமே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து அவர் சொல்லுகிறபடி செய்து அவர் காட்டுகிற வழியில் நடந்து சென்றோமானால் அவருடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாக, அவருக்கு பிரியமானவன், பிரியமானவள் என்ற அவருடைய சாட்சியை பெற்றவர்களாக வாழலாம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்கள் தாயின் வயிற்றிலே எங்களை பிரித்தெடுத்த எங்கள் தேவனாகிய கர்த்தர், எங்களை உம்முடைய சித்தத்தையும் நோக்கத்தையும் எங்களுடைய வாழ்நாளில் நாங்கள் நிறைவேற்றும்படியாக நீர் எங்களை பயன்படுத்த வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.